Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபார்ம் லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேர் இதில் ஏமாறுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. அதாவது ஃபார்ம் லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து மெயினாக EC போட்டு பார்ப்போம். அந்த ஈஸியில் நம்ம வந்து அந்த லேண்டுக்கு வந்து ஏதாவது லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். அதுதான் வந்து நம்ம வழக்கமாக செஞ்சுட்டு இருக்கிறது. ஆனால் இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து மெயினாக என்ன இஷ்யூ அப்படின்னா, விவசாய கடன் வந்து இந்த லோக்கல் அத்தாரிட்டிகிட்ட லோக்கல் பேங்க்கில் வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த லோக்கல் பேங்க்கில் வாங்கின அந்த பயிர் கடனோ இல்லை வந்து விவசாய கடனோ வந்து ஈஸியில் ரெஃப்ளெக்ட் ஆகாது. ஸோ அதை வந்து தெளிவாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு சில பேர் வந்து அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் மாட்டியிருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு விளக்கம் கொடுக்கணுங்கிறக்காக தான் இந்த பதிவு. அதாவது நம்ம வந்து லோக்கல் பேங்க்கில் வாங்குறது வந்து ரொம்ப அதை வந்து என்னென்னா கூட்டுறவு சொசைட்டி மாதிரி இருக்கும். அந்த கூட்டுறவு சொசைட்டியில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து நேஷனலைஸ்டு கிடையாது. ஸோ அப்போ வந்து அதோட என்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஈஸியில் வருமா, encumbrance certificate வில்லங்க சான்றிதழில் வருமா அப்படின்னா வராது. ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் அந்த இடத்துல தான் வந்து நமக்கு பெரிய பிரச்சனையாயிரும். நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த இடத்த அந்த SF நம்பரில் வந்து லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு லோன் ரெக்கவரி ஆஃபீஸர் வந்து நம்ம வீட்டுக்கு வருவார். ஸோ இப்போ இது இந்த இடத்துல தான் நமக்கு என்ன தெரிய வரும், இந்த இடத்துல வந்து இந்த இடத்துக்கு ஆல்ரெடி வந்து லோன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரிய வரும். ஸோ இப்போ இதுதான் வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த லோக்கலில் நம்ம அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேங்க்ஸ் மட்டும்தான் இருக்கும், லோன் கொடுக்குற ஒரு சில பேங்க்ஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த பேங்க்கில் போய் வந்து நம்ம அப்ரோச் பண்ணி அந்த SF நம்பரில் ஏதாவது லோன் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம EC போட்டு பார்க்குறோம். ஸோ அந்த EC போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கம் எதுவும் இல்லைன்னு வந்துடும். இருந்தாலும் அந்த லோக்கல் பேங்க்கில் ஏதாவது கடன் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சரி, அப்படியே வந்து நான் என்ன தெரியாமல் வாங்கிட்டேன், வாங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு லோன் ரெக்கவரி ஆஃபீஸர் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து லீகலாக வந்து ஒரு நோட்டீஸ் வந்து அந்த ஓனருக்கு வந்து அனுப்பியிருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பத்திரத்துலேயே வந்து இது படுத்து வேறு ஏதாவது பிரச்சனை வந்ததாவோ இல்லை வந்து பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்ததை நீங்கள் தான் சால்வ் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம பத்திரத்துலேயே எழுதியிருப்போம். அதனால் வந்து நீங்கள் லீகலாக ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். இந்த மாதிரி வந்து பயிர் கடனோ இல்லை வந்து விவசாய கடனோ வாங்கியிருக்கிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து அதை ரீபே பண்ணிடுங்க. அப்போ ரீபே பண்ணல அப்படின்னா இதை வந்து ரிசால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். அந்த நோட்டீஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து நம்ம போகலாம். ஸோ கோர்ட்டுக்கு போய் அந்த பத்திரத்தை டாக்குமெண்ட் எல்லாமே சப்மிட் பண்ணி, ஸோ நம்ம எப்போ வந்து பதிவு பண்ணியிருக்கோம், டாக்குமெண்ட் எப்போ பதிவு பண்ணியிருக்கோம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதோட EC காப்பி, ஸோ ஈஸியில் வந்து அது ரெஃப்ளெக்ட் ஆகாத காப்பி, அடுத்தது வந்து அவங்க லோன் எப்போ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப். ஸோ இப்போ லோன் வந்து நம்ம பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கணும். ஸோ அப்படி தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த அதுக்குண்டான ப்ரூஃப். ஏன்னா டேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பத்திரப்பதிவு டேட் அதுலேயே இருக்கும். லோன் எப்போ வாங்கியிருக்காங்க டேட் வந்து நம்ம பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட் எடுத்தாவே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ பேங்க்கில் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நம்ம வந்து கோர்ட்டில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோர்ட் வந்து அவங்களுக்கு அந்த லோன் அமௌண்ட்டை ரீபே பண்ண சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி ரீபே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்து கோர்ட்டில் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து உங்களுக்கு இழப்பீடு வழங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து கோர்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்தடிக்காத கேஸ் தான். ஸோ ஏன்னா இந்த கேஸெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்தடிக்காது. ஒரு சில கேசஸ் எல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இப்போ அதாவது பாக பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா பாக பிரிவுக்கு ஒருத்தர் வர மாட்டார், இல்லை ரெண்டு பேரும் ஒத்து வர மாட்டாங்க. ஸோ இதனால் வந்து இழுத்தடிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த கேசஸ்லாம் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா உடனே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ட் செலவுக்கும் சேர்த்து இழப்பீடு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஃபார்ம் லேண்ட் வாங்குறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்து வாங்குங்க. ஸோ ECயில் மட்டுமே பார்க்காம பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் ஏதாவது வாங்கியிருக்காங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்களே கேளுங்க, ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு. இல்லை அவங்க மறுக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு NOC வந்து ஏதாவது வந்து அந்த கூட்டுறவு சொசைட்டியில் வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.